நாம் அனைவருக்குமே பயணம் செய்வது என்பது மிகவும் பிடித்த ஒன்றாக இருக்கும். அதுவும் மிக சவாலான பயணங்களை மேற்கொள்ளும் போது நம்மை பிரமிப்பின் உச்சிக்கே கொண்டு செல்லும் அப்படிப்பட்ட உலகில் மிகவும் ஆபத்தான 10 சாலைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உலகில் மிகவும் கடினமான 10 சாலைகள். இந்த சாலைகள்ல வாகனங்களை இயக்குவது என்பது மிகவும் சவாலான ஒரு செயலாக பார்க்கப்படுகிறது. வளைவை சுற்றி வளையும் சாலைகள் சுருங்கும் போது பலத்த காற்று வாகனத்தை சாலையின் விளிம்பில் சரிக்கும் போது பயம் மற்றும் பரவசத்தின் உச்சத்திற்கே செல்லலாம். இயற்கை அழகு சூழ்நிலைகளை ரசித்து கொண்டும் செல்லலாம். இருந்தாலும் மிக அதிகமான ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய 10 சாலைகள் எவை என்று பார்க்கலாம். 10ஆம் இடத்தில் ஸ்லோவியோ பாஸ், இத்தாலி. இத்தாலியில் உள்ள ஸ்லோவியோ பாஸ் பல மைல்கள் குறுக்கே ஜிக்ஸாக் அமைப்பில் செல்லக்கூடிய சாலையாக இருக்கிறது. இந்த சாலை ஐரோப்பிய ஆல்ப்ஸ் மலையை ஏறுவதற்கும் மிக உயரமான பாதையை கொண்ட ஒன்றாக இந்த பாதை அமைந்திருக்கிறது. மொத்தம் 48 ஹேர்பின் வளைவுகளுடன் சாலை மிகவும் ஆபத்தான பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த சாலையில் பயணிக்கும் போது ஆல்ப்ஸ் மலையின் இயற்கை சூழ்ந்த ரம்மியத்தை நாம் கண்டு களிக்கலாம். 9ஆம் இடத்துல சிச்சுவான் தீபத் சீன நெடுஞ்சாலை. சிச்சுவான் சீனாவின் கிழக்கில் துவங்கி தீபத்தின் மேற்கே நிறைவடைகிறது. இந்த சாலையில் பயணிப்பதற்கு சுமார் 15 நாட்கள் கூட ஆகலாம். ஏனென்றால் பாதைகள்ல அவ்வளவு கடினமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இந்த மலைப்பாதையை ஒட்டி மிக கம்பீரமான சிகரங்களும் அழகிய நிலப்பரப்புகளும் காட்சிக்கு வெகுமதி அளிக்கின்றது. சிச்சுவான் தீபத் நெடுஞ்சாலை பல ஆண்டுகளாக பல ஆயிரம் உயிரிழப்பிற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. இந்த சாலையில் மிகவும் ஆபத்தானதாக பார்க்கப்படுவது நிலச்சரிவு மற்றும் பனிப்பாறை சரிவுகள். இது இந்த பயணத்தை மிகவும் கடுமையானதாக மாற்றுகிறது. மேலும் இந்த சாலையில் வளைவுகளை சுற்றி வாகனம் திரும்பும் போது குறுகிய சாலை வழியாக செல்ல நேரிடும். அப்போது சாலையின் விளிம்பிற்கு பலத்த காற்று உங்கள் வாகனத்தை சாய்ப்பது போல் உணருவது கற்பனைக்கு எட்டாத ஒரு சூழ்நிலையை உருவாக்குகிறது. 8ஆம் இடத்துல அட்லாண்டிக் சாலை, நார்வே. உலகில் மிகவும் அழகிய டிரைவிங் சாலைகள்ல மிக முக்கியமான இடத்தை பெற்றிருக்கிறது இந்த அட்லாண்டிக் சாலை, நார்வே. இந்த சாலை சுச்சட்டோன் பாலத்தை தாயகமாக கொண்டுள்ளது. எந்த சாலைகளும் இல்லாத அளவிற்கு பாலம் இந்த சாலையில் மிக அதிகமாக காணப்படுகிறது. வானத்தை நோக்கி ஒரு சாய்வு பாதை போன்ற ஒரு அமைப்பை இந்த சாலை உணர செய்கிறது. இது மிகவும் ஆபத்தானதாக பார்க்கப்படுகிறது. அதுவே இந்த சாலையின் சுவாரஸ்யமான ஒரு பயணமாக மேற்கொள்வதற்கும் வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது. இந்த சாலையில் வாகனத்தை ஓட்டும் போது கடலின் விளிம்பில் தத்தளிப்பது போன்ற ஒரு அனுபவம் கிடைக்கிறது. இந்த சாலையை மேலும் ஆபத்தானதாக மாற்றுவது நார்வே கடலின் கொடூர அலைகள் புயல் காலநிலையின் போது அடிக்கடி சாலையில் மோதுகின்றன. இது இந்த சாலையில் பயணிக்க ஒரு ஆபத்தான சூழ்நிலையை உருவாக்குகிறது.
ஏழாவது இடத்துல ஜோசிலா பாஸ், இந்தியா. இந்த பாதை லடாக்கிற்கும் காஷ்மீருக்கும் இடையே உள்ள முக்கிய இணைப்பாக பார்க்கப்படுகிறது. இது சூழ்நிலை காரணமாக குளிர்காலங்கள்ல அடிக்கடி மூடப்படுகிறது. இதுவே உலகில் பிற பகுதிகளிடமிருந்து லடாக்கை தனிமைப்படுத்த ஒரு முக்கிய காரணமாக அமைந்திருக்கிறது. சூரிய பிரகாசம் கூட செங்குத்தாக இருக்கும்போது மட்டும்தான் தெரியும். உலகிலே மிக குறுகிய சாலையாக பார்க்கப்படுகிறது. இந்த சாலையை மேலும் ஆபத்தானதாக மாற்றுவது விபத்துக்குள்ளான கார்கள், கால்நடைகள், வாகனங்கள் மற்றும் கடினமான பனிப்பொழிவு என்பது இந்த சாலையை மிகவும் கடினமான சாலையாக, ஆபத்தான சாலையாக மாற்றுகிறது. மேலும் அதிக காற்றையும் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த சாலையில் பயணிக்கும் போது கிடைக்கிறது. ஆறாம் இடத்துல சைபியன் சாலை, எகுட்ஸ், ரஷ்யா. இந்த சாலை ரஷ்ய நெடுஞ்சாலை நேராக சைபீரியா வழியாக செல்கிறது. குளிர்காலத்துல வெப்பநிலை மிகவும் குறைவாக இருக்கும். உங்களது கண்ணாடி அணிய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். ஏனென்றால் பனிப்பொழிவு அவ்வளவு அதிகமாக இருக்கும். இந்த சாலையில் பயணிக்கும் போது மலைகள், காடுகள், பாலைவனம் என பலவற்றை கடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் அதன் அழகை ரசித்து செல்லக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கிறது. கோடை காலத்துல பனி படர்ந்த சாலை சேரும் சகதியுமாக மாறுகிறது. அப்போது வாகனம் ஓட்டுவது என்பது மிக கடினமான ஒரு சூழ்நிலையை உருவாக்குகிறது. ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் சாலையில மண் போர்வை வாகனங்களை இயக்குவதில் மிகவும் கடினமான ஒரு சூழ்நிலையை உருவாக்குகிறது. இதுவே இந்த சாலையை தனிமைப்படுத்துவதற்கும் காரணமாக அமைகிறது. ஐந்தாம் இடத்துல வடக்கு யங்கஸ் சாலை, பொலிவியா. ஏறக்குறைய 200லிருந்து 300 விபத்துகள் இங்கு நடந்திருக்கின்றன. உலகிலே இந்த சாலைகள்ல சைக்கிள் ஓட்டுவதும் பேட்டரி வாகனங்களை இயக்குவதும் மிக பிரபலமாக நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இந்த சாலை ஒரு வாகன அகலம் மட்டுமே இருக்கும். 2000 அடி வரை வீழ்ச்சி என்பது ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. எனவே தகுந்த பாதுகாப்புடன் இந்த சாலையில் பயணிக்க வேண்டும். இந்த சாலையை மேலும் மோசமானதாக மாற்றுவது மூடுபனி, தூசி மேகம் மற்றும் மழை, இவற்றுடன் மோசமான வானிலையும் மண் சரிவும் நீர்வீழ்ச்சிகளும் பார்வையின் அளவை கிட்டத்தட்ட பூஜ்ஜியத்திற்கு குறைக்கக்கூடிய ஒன்றாக மாற்றுகிறது. எனவேதான் இந்த சாலை மரண சாலை என்று அழைக்கப்படுகிறது. இந்த வடக்கு யங்கஸ் சாலை மிக ஆபத்தான சாலை என்று முத்திரை குத்தப்பட்டுள்ளது. இந்த சாலைக்கு மாற்று பாதை தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே இந்த சாலையில் பயணிப்பது மிகவும் ஆபத்தான ஒன்றாக தான் அமைந்திருக்கிறது. நான்காம் இடத்துல ஸ்கீபஸ் கேயான் சாலை, நியூசிலாந்து. நியூசிலாந்தின் தென்மேற்கில் அமைந்துள்ள இந்த சாலை 16.5 மைல்கள் நீளம் கொண்டது. 140 ஆண்டுகளுக்கு முன் சுரங்க தொழிலாளர்களால் இந்த பாதையானது அமைக்கப்பட்டது. இந்த சாலை நிச்சயம் மதிப்புக்குரியது. மிக அழகான காட்சிகளுடன் பல சிறந்த புகைப்படங்களை எடுப்பதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்குகிறது. எனவே இந்த சாலையில் பயணிக்கும் போது கேமராவை மறந்து விடாதீர்கள். மேலும் நம்ப முடியாத அளவிற்கு இயற்கை காட்சிகள் அவ்வளவு அழகாக இருக்கும். இப்படி அழகு நிறைந்திருந்தாலும் மிக குறுகலான சாலையாகவும் எப்போது வேண்டுமானாலும் சறுக்கல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதால் இந்த பாதையில் பயணிப்பது என்பது மிகவும் சவாலான ஒரு செயலாக தான் பார்க்கப்படுகிறது. மேலும் பல ஹேர்பின் வளைவுகளை கொண்டிருக்கக்கூடிய திருப்பங்களும் செங்குத்தான வளைவுகளும் நிச்சயமாக மிகவும் ஆபத்தான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துகிறது.
மூன்றாம் இடத்துல ஃபெரிமோட்டோஸ் சாலை, பாகிஸ்தான். பாகிஸ்தானில் கில்ட் பாகிஸ்தான் பகுதியில் அமைந்துள்ளது. இது கன்வர் மற்றும் ஆபத்தான மலைப்பகுதிகளில் 16.2 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. நிலையற்ற சாலை அமைப்பும் உயரங்களும் குறுகிய திருப்பத்துடன் இருப்பதும் மிகவும் கடினமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துகிறது. இந்த சாலை உலகின் ஒரு அழகிய இடமாக இருந்தாலும் தடுப்புகள் மற்றும் தடுப்புகள் இல்லாததால் குன்றின் மீது வளைவது என்பது மிக பெரிய சவாலை உருவாக்குகிறது. இந்த சாலையில் பயணிக்கும் போது பயத்தின் உச்சத்திற்கே செல்லக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. இரண்டாம் இடத்துல கிளாங் ஈஸ்வர் சாலை, இந்தியா. இந்திய மாநிலமான ஹிமாச்சல பிரதேசத்தில் அமைந்துள்ளது இந்த சாலை. ஆயிரக்கணக்கான அடி உயரத்தில் செங்குத்தான ஒரு சாலையாக அமைந்திருக்கிறது. எனவே காற்று வீசக்கூடிய நாள்ல மிக ஒரு ஆபத்தான சூழ்நிலையை ஏற்படுத்துகிறது. மேலும் இந்த சாலையில் மிகவும் ஆபத்தானதாக பார்க்கப்படுவது காற்று, மழை மற்றும் மோசமான வானிலை காரணமாக சாலைகள் சேதமடைவதற்கான வாய்ப்பும் அவற்றை கடப்பது மிகவும் கடினமான ஒரு சவாலாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் இந்த சாலையில் பயணிக்கும் போது பரந்து விரிந்த மலை காட்சிகளின் அற்புதமான இயற்கையான சூழ்நிலை உங்களை பரவசத்தின் உச்சத்திற்கே கொண்டு செல்லும். அதிகப்படியான இயற்கை காட்சிகளை இங்கு ரசிக்க முடியும். இருந்தாலும் மிக மோசமான வானிலை மற்றும் குறுகிய சாலை அமைப்பின் காரணமாக எப்போது வேண்டுமானாலும் எதிர்பாராத நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இந்த சாலையில் மிகவும் அதிகமாக இருக்கிறது. எனவே மிக ஆபத்தான சாலைகளில் இதுவும் ஒரு இடம் பெற்றிருக்கிறது. ஒன்றாவது இடத்துல பெப்பர் T915 துருக்கி. மொத்தம் 66 மைல் நீளம் கொண்ட இந்த சாலை 29 ஹேர்பின் வளைவுகளை கொண்டது. இந்த சாலையில் எந்த தண்டவாளங்களும் அல்லது தடைகளும் இல்லாமல் கார் சரிவதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக ஏற்பட்டிருக்கிறது. உலகிலே மிக அதிக ஆபத்தான சாலைகளில் இந்த சாலை மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. காரணம் பொலிவியாவின் யங்கஸ் சாலை. மேலும் இந்த சாலையில் பயணிக்கும் போது பனிப்புயல் மற்றும் மோசமான வானிலை காரணமாக குளிர்கால மாதங்களில் சாலையின் சில பகுதிகள் மூடப்படுகின்றன. இந்த சாலையில் அனைத்து ஓட்டுநர்களும் எப்போதும் ஆபத்தை எதிர்கொள்ளக்கூடிய நிலையில்தான் பயணிக்க வேண்டும். ஏனென்றால் எப்போது வேணுமானாலும் ஆபத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த சாலையில் மிக அதிகமாக இருக்கிறது. பெப்பர்ட் நெடுஞ்சாலை என்பது அனைத்து வகையான போக்குவரத்துகளையும் உள்ளடக்கியது. உள்ளூர் மக்களால் அதிகமாக பயன்படுத்தப்பட்டாலும் ஒரு ஆபத்தான சாலையாக தான் இந்த சாலை பார்க்கப்படுகிறது.